ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தகுதி நாளாக கொண்டு தேர்தல் ஆணையத்தால் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கின்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் முறையாக நடக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை பொறுத்தவரை தேவையான ஒன்று என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. அதில் தமிழகத்தை பொறுத்தவரை சரியாக அதனை கையாள வேண்டும், அதிகாரிகள் அலுவலர்கள் நடுநிலையோடு பணியாற்ற வேண்டும் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோருகிறது. அதனைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் edapadiyar அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழகத்துடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதாவது booth level officer, booth level agent, இந்த பூத் லெவல் ஆபீசர்கிட்ட பூத் லெவல் ஏஜென்டாக இருக்கிறவர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட ஐம்பதுக்கு மேற்படாத விண்ணப்ப விண்ணப்பங்களை வாங்கி கொடுக்கலாம் என்கிற விதி இருப்பதை போல தெரிய வருகிறது. அப்படி இருந்தால் அதில் முறைகேடுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா வீடுகளுக்கும் பிஎல்ஓ செல்ல வேண்டும். பிஎல்ஓ சென்று மனுக்களை வழங்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட மனுக்களை, விண்ணப்பங்களை அவர்களே திரும்ப பெற வேண்டும். வேறு யாருக்கும் மொத்தமாக கொடுத்து ஐம்பது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை பிஎல்ஓ டூ கொடுக்கலாம் என்று சொன்னால் அதில் நிறைய முறைகேடு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை தவிர்க்கும் பொருட்டு நேரடியாக எல்லா வீடுகளுக்கும் பிஎல்ஓ செல்ல வேண்டும். எல்லா வீடுகளிலும் சென்று பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களையும் பூத் லெவல் ஆபீசரே வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனை வலியுறுத்தி அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
சார், ஹரியானாவில் ஒன்னே லட்சம் வாக்காளர்கள் வாக்கு திருட்டு நடைபெற்றிருப்பதாக வந்து காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை? இது எஸ்ஐஆர் மூலமா தான் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறார்.
எஸ்ஐஆர் என்பது எல்லோரையும் வாக்காளராக்க வேண்டும் என்பதுதான் எஸ்ஐஆருடைய நோக்கம். இறந்தவர்கள், வெளியூர் சென்றவர்கள், இவர்களெல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து எடுக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஹரியானாவை பற்றி சொல்லுகிறார், பீகாரை பற்றி சொல்கிறார், அது வேறு. அதை வந்து அவர் சொல்லுவது அப்ப வந்து திருத்தம் தேவைப்படுகிறது இல்ல, அந்த மாதிரி சொல்றாரு. அவர் திருத்தத்தை இருக்கிறாரு.
வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தேவை என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. இறந்தவர்கள் பட்டியல் அப்படியே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இறந்தவர் பட்டியல் எடுக்காம அப்படியே இருக்கு. நாங்க பலமுறை இறந்தவர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்க வேண்டும் என மனு கொடுத்திருக்கிறோம். ஆனா வந்து அது எடுக்கப்படவில்லை. அதனால இது வந்து இறந்தவர்களை, வெளியூர் சென்றவர்களை எடுத்து உண்மையான வாக்காளர்கள் யார் என்பதை தெரிந்து தெரிந்து கொள்வதற்குரிய, அவருடைய வாக்குரிமைகளை பெறுவதற்குரிய மிகப்பெரிய வாய்ப்பு என்றுதான் இதை சொல்ல வேண்டும். அதில் அவர் வந்து தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், அது மாதிரி பீகார்ல வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு எலெக்ஷன் நடக்கு,
தமிழ்நாட்டை விட்டுட்டு பீகார் இது ஹரியானான்னு போயிட்டீங்க.
அங்க எலெக்ஷன்ல ஓட்டளிச்சவங்க இங்க தமிழ்நாட்டு எலெக்ஷன்லயும் ஆறு மாசம் கழிச்சு இங்க ஓட்டளிக்கலாங்கிற மாதிரி ஒரு குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு விமர்சனம் ஆயிருக்கு.
விமர்சனங்கள் இருக்கதான் செய்யும். விமர்சனங்களில் அதை வந்து நிரூபிக்க வேண்டும். விமர்சனம் விமர்சனமாக இருந்தால் அது வந்து அதில் ஒன்றும் ஒன்றும் பயனில்லை. எது நிரூபிக்கப்படுகிறதோ அதுதான் சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும்.
சார் ரெண்டாயிரத்தி
அது மாதிரி இருநூத்தி ஐம்பது பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றது செங்கோட்டையன் தேர்தல் கமிஷன் அங்கீகரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க சார்.
நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்து ஒரு மனுவை கொடுத்துட்டு ஒரு நல்ல காரியத்தை பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப போய் நீங்க வந்து அது இருநூத்தம்பது பக்கம் கொடுத்தாரா, இருநூத்தம்பது பக்கமா? அது இருநூத்தம்பது பக்கம் கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கொடுத்தாலும் அது வெற்று காகிதம் தான்.
சார் சார் இல்ல
அது மாதிரி குடும்ப அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் குடும்ப அரசியல்லாம் இல்லை. எல்லாம் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குடும்ப அரசியல் என்பது இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, இன்றைக்கு என்ன edapadiyar. குடும்ப அரசியல் என்று சொன்னால் அப்பா கட்சியோட தலைவராக இருப்பார், அடுத்து புள்ள தலைவராக வரணும், அடுத்து பேரன் தலைவராக வரணும். இதுதான் குடும்ப அரசியல். அதிமுக அந்த அரசியல் இல்லை.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சார் தேர்தலில் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடியான போட்டின்னு தாவேகா தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக கூட்டணி இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க சூழ்நிலை அவர் நேரட்டா திரும்ப திரும்ப வந்து அதிமுக புறக்கணிச்சு இதை மட்டும் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்றேன் அதுக்கு போட்டுங்க, அதிமுக தான் ஆட்சி அமைக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியை அந்த edapadiyar தலைமையில அமைக்க போகிறது. அந்த edapadiyar தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர். அவங்க அவங்க கட்சிக்கு அவங்க பேசுவாங்க. யதார்த்த நிலைமை இதுதானே. நாலு வருஷம் ரெண்டு மாதம் ஆட்சியை கண்ணில ஒத்திக்கொள் ஒத்திக்கொள்கிற ஆட்சியை கொடுத்த edapadiyar அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். edapadiyar அவர்கள் தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவார்கள் என்பது திண்ணம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.